ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி homemade custard எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா பொருளும் தேவையானதெல்லாம் வாங்கி வச்சாச்சு. இதில் வந்து எல்லோ ஃபுட் கலர் இல்லைங்கிறதுனால நான் பாதாம் மிக்ஸு அதுதான் எடுத்துக்கிட்டேன். அதிலே லைட்டாக ஒரு 2-3 ட்ராப்ஸ் விட்டோம்னாலே சூப்பராக எல்லோ கலர் வந்துடும். milk powder உக்கு வந்து நான் அமுல்யா எடுத்திருக்கேன். இப்போதைக்கு ஜஸ்ட்டு செஞ்சு பார்ப்போன்ட்டு கார்ன்ஃப்ளவரு, சுகர் அவ்வளோதான். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சுகர் ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். இது கூட இந்த வெண்ணிலா எசன்ஸ் இருக்கு இல்லையா, இது ஒரு 1/2 டீஸ்பூன். இது ரெண்டை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ஃபைனாக வந்து பொடியாயிடும். இதில் சுகர் வித்து வெண்ணிலா எசன்ஸோடு இருக்குது. இதோட நம்ம இன்னும் 2-3 பொருள் ஆட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், custard சூப்பராக ரெடி ஆகிடும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 1/4 கப். இதான் வந்து நல்லா கெட்டியாகும், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே milk powder நான் இப்போதைக்கு 10 ருபீஸ் பேக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் பெரிய பேக்கெட் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக தான் நான் வந்து வாங்குகிறேன். அதோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்குது. இந்த லாக்டோஜின் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெறுமனே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பேக்கெட் பத்தலை, அதனால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டுடலாம். இது கூடவே அந்த கலரிங்காக லாஸ்ட்டாக நான் சொன்ன மாதிரி இந்த பாதாம் மிக்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். 6 ட்ராப்ஸ் விட்டுருக்கேன். இதுவே எந்த அளவுக்கு வரும்னு தெரில. இப்போ இதையும் வந்து ஃபுல்லாக கிரைண்ட் பண்ண வேண்டியதான். இப்போது நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக போட்டு பார்த்தேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட் ஆகிடுச்சு மிக்சி. ஸோ அதே மாதிரி கலரும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் 2 தடவையாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதி வரைக்கும் எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு, ஏன்னா அது சுற்றுறதுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் இருந்தது, அதனால் ஸோ ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. இப்போ திரும்ப அகெயின் வந்து நான் இதுலேயே இன்னும் நிறையா ட்ராப்ஸ் விட்டுக்கலான் இருக்கேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா தாராளமாக விட்டுருக்கேன் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அப்போ தான் நல்லா வந்து எல்லோ கலருக்கு வரும். இப்போ பாருங்கள், செம்ம கலர் வந்திருக்கு. இதுதான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது. இதே முன்னாடி பாருங்கள், எவ்வளோ மைல்டாக ஒயிட் கலராகவே இருக்கு இல்லையா. ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டாதான் எல்லோ கலரில் நல்லா வருது. இதுதான் custard கலர், நல்லா தெரியுது இல்லையா. அப்போ இன்னொன்னையும் இதையும் போட்டு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போது செகண்ட் டைமும் இந்த மாதிரி போட்டு அரைச்சிட்டேன். இப்போ அந்த ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நல்லா போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு powder எடுத்து, நான் இன்னைக்கு பசும்பால் தான் எடுத்திருக்கேன், ஒரு 2 டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா கலந்து அடுப்பில் வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிடும். வாங்க செய்கிறத அப்படியே பார்க்கலாம். 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம milk ஆட் பண்ணலாம்.
நல்லா வந்து அங்கங்கே வந்து பபுள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். ஃபுல்லாக அந்த powder வந்து ஃபுல்லாக கரையிற அளவுக்கு இதை வச்சுக்கணும். இதில் உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுனால சீக்கிரமே கட்டி ஆகிடும். அதனால தான் இதில் ஆல்ரெடி சுகர் போட்டாச்சு. நம்ம நார்மலாக வெளியில் வாங்குவோம் அப்படின்னு சொன்னால் அதில் நம்மளாக வந்து சுகர் ஆட் பண்ணுவோம். ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணுவோம். இதில் வந்து கலரும் சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி சுகர் நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் டப டபன்னு ஒரு மாதிரி சவுண்டோட இதுவாக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துல நல்லா கெட்டியாயிடுது. இங்கே பார்த்தீங்களா நல்லா கெட்டியாயிடுது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா கொதிச்சு இந்த மாதிரி பால் பொங்குற மாதிரி வருது இல்லையா, இதுதாங்க கரெக்டான பதம். இப்படி பார்த்தீங்கன்னாலே சூப்பராக நல்லா கெட்டியாயிடுச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிட வேண்டியதான். ஆற வச்சுட்டு அப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். ஃபைனலி custard ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஃப்ரீசரில் ஒரு 30 minutes வச்சு எடுத்துட்டேன். அப்படியே நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இது கூடவே நான் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. அக்கேஷன் போது நிறைய ஃப்ரூட்ஸ் வீட்டில் இருக்கும். நான் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி custard லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பஞ்சாமிர்தம் மாதிரி கொடுத்தாலும் சாப்பிடாத பசங்க இந்த மாதிரி custard பண்ணி கொடுங்க, சும்மா சூப்பராக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா கருப்பு திராட்சை, பச்சை திராட்சையும் ஒரு கடியில், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம், apple இது எல்லாமே போட்டு இது கூடவே பேரிச்சம்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சாச்சு. நட்ஸுக்கு முந்திரி பருப்பு அண்ட் திராட்சை இது எல்லாமே ஆட் பண்ணி சேர்க்க வேண்டியதான். எல்லா ஃப்ரூட்ஸையும் இதுக்குள்ள பேரிச்சம்பழம், திராட்சை பழம், முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியதான். கலரே பார்த்தீங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்குது, செம்ம கலராக இருக்குது. வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடாத பசங்கள்லாம் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். இன்னொரு பவுல் வேணும் வேணும்னு சொல்லி அப்படி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ஆல்ரெடி வந்து சில்லுன்னு இருக்கிறதுனால அப்படியே போட்டு சர்வ் பண்ணிடலாம். இது எல்லாம் அவ்வளோதாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் video வில் பார்க்கலாம். பாய்.